ஸ்ரீ குருப்யோ நமஹ. பொதுவா எந்த திசை பார்த்து வணங்கணும் அப்படின்னு கேட்பா. பொதுவா எல்லாரும் கிழக்க பார்த்து வணங்குவா, அது சூரிய நமஸ்காரம். நிறைய பேர் பகவானை சிலையை விக்கிரகத்தை கிழக்க பார்த்து வச்சுட்டு மேற்கு பார்த்து வணங்குவா, சில பேர் வடக்கு பார்த்து நின்று வணங்குவா. அந்த மாதிரி விஷயத்துல எந்த திசையை பார்த்து வணங்கணும்னா எட்டு திசையையும் வணங்கணும். எட்டு திசையில என் திசை நாயகர்கள் இருக்கிறார்கள். கிழக்கிலே இந்திரன், அக்னி மூலையிலே அக்னி, தெற்கிலே யமன், தென்மேற்கிலே நிருதி, நேர் மேற்கிலே வருணன், வடமேற்கிலே வாயு, வடக்கிலே குபேரன், ஈசான்யத்திலே ஈசானன்னு சொல்லி எட்டு திக்கு தேவதைகள் இருக்கா. இந்த எட்டு திக்கு தேவதைகளையும் வணங்குவதற்காகத்தான் பிரதட்சிண நமஸ்காரம் பண்றோம். எட்டு திசையையும் பார்த்து எட்டு திக்கிலும் இருக்கிற எண் திசை தேவர்களின் நாயகனான இறைவனை போற்றினால் சகல துன்பங்களும் நீங்கும்.